இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
மித்ராவில் 40 மில்லியன் நிதி காணவில்லையா? பிரபாகரன் பதில் சொல்லுவாரா? மித்ராவிற்கு அரசாங்கம் ஒதுக்கியுள்ள 100 மில்லியன் ரிங்கிட் நிதியிலிருந்து 40 மில்லியன் ரிங்கிட் செலவிடப்பட்டுவிட்டதாக வெளியாகியுள்ள தகவல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒற்றுமை அமைச்சிலிருந்து மீண்டும் பிரதமர் துறைக்கு மித்ரா மாற்றப்பட்டு இன்னும் ஒரு மாதம் கூட பூர்த்தியாகவில்லை. அதற்குள் 40 மில்லியனை காணவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளிவந்துள்ளது. மித்ராவின் நிதியை பெற மக்கள் விண்ணப்பம் செய்யலாம் என்ற அறிவிப்பு இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. அதே சமயம் மித்ரா செயற்குழுவின் தலைவரான பிரபாகரன் அக்குழுவின் இதர பொறுப்பாளர்கள் யார் என்பதை இன்னும் அறிவிக்கவில்லை. ஆனால் மித்ராவில் நிதி பெற்ற அமைப்புகளின் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். முந்தைய திட்டங்கள் உட்பட பல புதிய திட்டங்களை தாம் முன்னெடுக்கப் போவதாக கூறியுள்ளார். ஆனால் எதுவுமே நடந்த பாடில்லை. இதனால் இந்தியர்கள் மீண்டும் கொந்தளித்து உள்ளனர். வருடம் தொடங்கி 4 மாதங்கள் ஆகிவிட்டன. ஆனால் மித்ரா இன்னும் செயல்படாமல் இருப்பதால் மக்கள் பெரும் அதிருப்தி அடைந்து உள்ளனர். முன்பாவது மித்ராவில் என்ன நடக்கிறது என்பது வெளியில் தெரியும். ஆனால் இப்போது காதும் காதும் வைத்தது போல் செயல்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இடைத்தேர்தல் என்பது வழக்கமான ஒன்றுதான். எனவே அதில் மட்டும் நேரத்தை செலவிடாமல் நாடு முழுவதும் உள்ள இந்தியர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் மித்ராவின் நடவடிக்கை குறித்து விரைந்து தெரிவிக்குமாறு பிரபாகரனை மக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். கொலக்குபுபாரு மக்களுக்கு ராமசாமி உதவுவாரா? ரமணன் கேள்வி. கொலக்குபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்க வேட்பாளரை புறக்கணிக்க கூறும் உரிமை கட்சி தலைவர் பி. ராமசாமி அங்குள்ள மக்களுக்கு உதவுவாரா என்று தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ஆர். ரமணன் கேள்வி எழுப்பினார். இத்தேர்தலில் மக்கள் சரியான வேட்பாளரை தேர்வு செய்ய தவறினால் அவர்களுக்கு உதவும் முழு பொறுப்பை ராமசாமி ஏற்றுக்கொள்ள முடியுமா? எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்றால் மக்களுக்கு எதுவும் செய்வதில்லை, நாங்கள் ஆட்சியில் இல்லை, மானியம் இல்லை என்ற காரணங்களை கூறுவார்கள். நிலைமை இப்படி இருக்கையில் அர்த்தமற்ற பிரச்சாரங்களை முன்னெடுக்கும் ராமசாமி மக்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து தீர்வு காண முடியுமா என்று கொலக்குபுபாரு மக்களுடனான வணக்கம் மடானி எனும் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய டத்தோ ஆர். ரமணன் கேள்வி எழுப்பினார். 249 வாக்குகளுடன் வெற்றி பெற்றார் நிவாஸ் ராகவன். கோலாலம்பூர் சிலாங்கூர் இந்திய வர்த்தக சம்மேளனத்தின் தலைவராக நிவாஸ் ராகவன் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சம்மேளனத்தின் தலைவர் பதவியை தற்காத்துக் கொள்ள போட்டியிட்ட நிவாஸிற்கு 249 வாக்குகள் கிடைத்தன. அவரை எதிர்த்து போட்டியிட்ட VKKK ராஜசேகரனுக்கு 244 வாக்குகள் கிடைத்தன.
இதன் ஆண்டு கூட்டம் மற்றும் தேர்தல் பெத்தாலிஞ்சியா சிவிக் மண்டபத்தில் நடைபெற்றது. ஆண்டு கூட்டத்திற்கு பின்னர் மதியம் தேர்தல் நடத்தப்பட்டது. மாலை தேர்தல் நிறைவடைந்த வேளையில் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் நள்ளிரவில் அறிவிக்கப்பட்டன. துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட பிரபாகரன் 255 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். 288 வாக்குகளுடன் பன்னீர்செல்வம் உதவி தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். ராஜசேகரன் அணியின் பொருளாளர் பதவிக்கு போட்டியிட்ட செல்வராஜ் ஆசீர்வாதம் 257 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதோடு நிர்வாக உறுப்பினர்களாக Praveen Selvam, doctor Chitra Devi, Tony, Paviliya Bibi, Prabhakaran Raja, doctor Navamani, hey Selvaraj, Kavimaran, Rajasekar, மோகனா, குட்டி கிருஷ்ணன், அமுதா, ராம்குமார், சண்முக செல்வி ஆகியோர் வெற்றி பெற்றனர். 2024 தொடங்கி 2026ஆம் ஆண்டு வரை இந்த புதிய நிர்வாக குழு செயல்படும். ஈப்போவில் லோவ் கார்டே கார்னிவல் 2000 பேர் திரண்டனர். பேரா ஈப்போவில் மாநகர் மன்றம், மாநில பாதுகாப்பு சுகாதார இலாக்கா ஆகியவை இணைந்து லோ கார்டே கார்னிவல் நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தன. இந்நிகழ்ச்சி அனைத்துலக புத்தக தினம் என்ற கருப்பொருளுடன் நடத்தப்பட்டது. இதில் நெடுவோட்ட போட்டி, சிறுவர்களுக்கான வண்ணம் தீட்டும் போட்டி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அங்கங்கள் இடம்பெற்றிருந்தன. 5 கிலோ மீட்டருக்கான ஓட்டப் போட்டியை புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன், மாநில பாதுகாப்பு சுகாதார இலாக்காவின் இயக்குனர் ரபாயா பின்தி டவுட் ஆகியோர் தொடக்கி வைத்தனர். ஓட்டப் போட்டியில் 700 பேர் பங்கெடுத்த வேளையில் வண்ணம் தீட்டும் போட்டியில் 200 சிறுவர்கள் கலந்து கொண்டனர். மக்களுக்கு பயனளிக்கும் விதமாக இதுபோன்ற நிகழ்ச்சிகள் ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டது. ஜொகூரில் casino திறப்பா Berjaya நிறுவனம் போலீஸ் புகார். ஜொகூர் ஃபோரஸ்ட் சிட்டியில் Berjaya கார்ப்பரேஷன்ஸ் நிறுவனம் சூதாட்ட மையத்தை அமைக்க உரிமத்தை பெற்றதோடு கட்டுமான வேலைகள் தொடங்கப்பட்டுவிட்டதாக தகவல் வெளிவந்துள்ளது. இந்த தகவலில் உண்மை இல்லை என மறுத்த அந்நிறுவனம் போலீஸ் புகார் செய்துள்ளது. அந்நிறுவனத்தின் உரிமையாளர் தான்ஸ்ரீ வின்சென்ட் தான் 100 பில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் அந்த சூதாட்ட மையத்தை கட்டுவதாக தகவல்கள் வெளிவருகின்றன. இந்த விவகாரத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமையும் சம்பந்தப்படுத்தி சமூக வலைதளங்களில் தகவல் ஒன்று பரவி வருகிறது. ஆனால் பிரதமர் அதனை மறுத்துள்ளார். சூதாட்ட மையம் அமைப்பது தொடர்பில் மாமன்னர், பிரதமர், கெந்திங் மலை உரிமையாளர் ஆகியோருடன் வின்சென்ட் தான் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அவதூறு பரப்பப்பட்டு வருகிறது. எனவே போலீசார் இது குறித்து தீவிர விசாரணையை மேற்கொள்ள வேண்டுமென Berjaya கார்ப்பரேஷன் நிறுவனம் புகாரில் கேட்டுக்கொண்டுள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.